நயன்தாரா இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே ஆக்டிவா இருக்காங்கன்னு சொல்லணும். இந்த ஒரு போட்டோ போட்டு ஒரு நாள் ஆகுது அப்படின்னாலும் இப்போ ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா சட்டையோட பட்டனை கலட்டி அப்படி Black and Whiteல கொடுத்த லேட்டஸ்ட் போட்டோ ஷூட் தான் இப்போ ரொம்பவே ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்க எப்பவுமே சூப்பர் ஸ்டார் நம்பர் ஒன் தான் அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே இப்ப கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நயன்தாரா இப்போ போட்டிருக்க இந்த ஒரு ட்ரெஸ்ல ஃபர்ஸ்ட் பட்டனை கலட்டி விட்டுட்டு அதுவும் தக் லைஃபோட தலைவியா Black and Whiteல போட்டோ ஷூட்ல இப்போ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஏற்கனவே தன்னோட மகனோட கொஞ்சம் விளையாடுற போட்டோஸ அப்லோட் பண்ணிட்டு இருக்க நயன்தாராவுக்கு ஏகப்பட்ட ஃபாலோயர்ஸ் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரீசெண்டா கூட ரெட் கலர் சேலையில நயன்தாரா வெளியிட்ட பாரம்பரியமான லுக் போட்டோ ஷூட் ஃபேன்ஸ ரொம்பவே கவர்ந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் முகத்தை காட்டாம இந்த மாதிரி எடுத்திருக்க போட்டோ வந்துட்டு இன்ஸ்டால ரொம்பவே ஃபாலோயர்ஸ எக்கச்சக்கமா அதிகரிச்சிட்டு இருக்கு. இதுவரை நைன் மில்லியன்ஸ்க்கும் அதிகமா இருக்கிற ரசிகர்கள் நயன்தாராவோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோவராகவே மாறி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இங்கேயும் நம்பர் நயனா அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் ஆச்சரியத்துல வாயை பிளந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். டெஸ்ட் அண்ட் மண்ணாங்கட்டி படங்கள் சீக்கிரமா ரிலீஸ் ஆக வெயிட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். யாஷ் சகோதரியா டாக்ஸிக் படத்திலையும் நடிச்சிட்டு இருக்கிறதா சொல்லப்பட்டு இருக்கு. லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா இப்போ உயிர் அண்ட் உலகோட அதிக நேரத்தை செலவிட்டு இருக்காங்க. cinema, பிசினஸ், ஃபேமிலி அப்படின்னு எல்லாத்தையுமே இவங்க பேலன்ஸ்டா நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில இப்போ இவங்க ரிவீல் பண்ண இந்த ஒரு போட்டோ ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க இந்த போட்டோ பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.